திருச்சி காவேரி பாலத்தில் இருக்கிறோங்க. காவேரி பாலம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. தண்ணி நிறையா போயிட்டு இருக்குங்க ஆற்றுல. எவ்வளோ தண்ணி போயிட்டு இருக்கு பாருங்க. நிலா வெளிச்சம் வேற சூப்பராக இருக்குங்க. கொஞ்ச நேரத்துக்கு மேலே தான் கரெக்டாக ஒரு ட்ரெயின் ஒன்று போச்சு, அதில் கிராஸ் ஆச்சு அந்த பாலத்தில். சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நிலா வேற இருக்கும், சூப்பராக இருக்குது. தண்ணி பாருங்கள் எவ்வளோ போய்கிட்டு இருக்குன்னு. தண்ணி அதிகமாக தாங்க போய்கிட்டு இருக்கு. மலைக்கோட்டை பாருங்க அங்கே இருக்குன்னு. எப்போ வந்தாலுமே மலைக்கோட்டை பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். நல்லா இருக்குங்க இன்னைக்கு மற்ற நாளை விட சூப்பராக இருக்குது. கார்லலாம் நிறைய பேர் வந்து நிறுத்திட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸ்ரீரங்கம் பாருங்க அங்கே இருக்கு பாருங்க. ஸ்ரீரங்கம் தான் போனோம், போயிட்டு வந்தோம், சூப்பராக இருந்துச்சு. நல்லா இருக்குங்க இன்னைக்கு. பஸ்ஸெல்லாம் அதில் போகும். பாலம் ரொம்ப ஆடுதுங்க இந்த இடத்துல. மற்ற சைடு நிற்கும்போது கூட ஆடல, இன்னைக்கு இந்த சைடு கொஞ்சம் பக்கத்தில் வந்து நிற்கலான்னு என்ன பார்த்தீங்கன்னா பஸ்ஸு இந்த ஹெவியான வெஹிக்கிள்ஸ் எல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஆடுது. அங்கே பாருங்க ட்ரெயின் ஒன்று சூப்பராக இருக்குது பாருங்க. திருச்சி காவேரி ட்ரெயின் கரெக்டாக இப்போ தான் போய்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா நிலா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க.
வியூலாம் வேற மாதிரி இருக்குங்க. முன்னாடி போன ட்ரெயின் வந்து ரொம்ப பெருசாக போயிட்டு இருந்துச்சு. இது கொஞ்சம் சின்ன ட்ரெயினாக இருக்குது. போயிடுச்சு பாரு, அங்கே போயிடுச்சு. அதுவும் ட்ரெயினில் லைட் எரியது தான் இன்னும் பார்க்குறது சூப்பராக இருக்குங்க. நைட் நேரத்தில் அங்கே போயிட்டு இருக்குது. காவேரித்தில் தண்ணி கம்மியாக தான் போகிற மாதிரி இருந்துச்சு. இங்கே நேரில் வந்து பார்த்தா தெரியுங்க, தண்ணியே போகல அப்படிங்கன்னு சொன்னாங்க நிறையா பேர். பார்த்தா இவ்வளோ தண்ணி போயிட்டு இருக்குது. நிலா வெளிச்சத்தில் பாருங்கள், ஃபுல்லாக ஆற்றுல தண்ணி போயிட்டு இருக்குது எப்படி தெரியுதுன்னு. நிலா இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. ஃபுல்லாக நிலா வெளிச்சம் தான் சூப்பராக இருக்குங்க இருந்து பார்க்குறதுக்கு வியூ. முன்னாடியெல்லாம் மலைக்கோட்டை, ஸ்ரீரங்கம் இதுதான் பார்ப்போம் அதிகமாக காவேரி ஆற்றுல என்ன வந்தால். ஆனால் இன்னைக்கு காவேரி ஆற்றுல இருந்து நின்னா ஃபுல்லாக நிலா தாங்க சூப்பராக இருக்குது. ரெண்டாவது ட்ரெயின் போயிடுச்சு இதுலேயே, ஆனால் சூப்பராக இருக்குது. இதில் பாருங்கள் தண்ணி போயிட்டு இருக்கு தெரியும். சரியாக ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது, இருட்டாக இருக்குமோ சரியாக தெரியல. தண்ணி பாருங்கள் எவ்வளவும் போயிட்டு இருக்கு அப்படின்னு. பஸ்ஸெல்லாம் போகும்போது இல்லை நிற்க முடியலங்க, லைட்டாக சேக் ஆகுது, வைப்ரேட் ஆகுது, நல்லா தெரியுது. பாலம் வந்து ரொம்ப சேக் ஆகுது. லோடு வண்டி போகும்போது ரொம்ப சேக் ஆகுது பாருங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆச்சு அப்படின்னா இந்த ஐஸ் வண்டியெல்லாம் வரும், நல்லாயிருக்கும். போன டைம் வரும்போது ஐஸ் வண்டியெல்லாம் வந்துருந்துச்சு, நம்ம வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். இந்த டைம் இன்னும் ஒரு வண்டியை கூட காணோம். சரியா என்னன்னு தெரில, நெட்டு கிடைக்கல என்னன்னு தெரில, ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது சில நேரம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்மளும் கிளம்பலாம். அந்த இதுக்கு ஒரு பத்து நிமிஷம் வந்து நின்று கொஞ்சம் நல்லா ஜாலியாக இருந்துச்சு. அப்படியே அடுத்தது நேராக கிளம்ப வேண்டியதான். ஆனால் இந்த வியூ தாங்க இருக்கிறதுலே ரொம்ப சூப்பராக இருக்குங்க.